குருமகா சந்நிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்குகின்றேன். என் பெயர் சுபஸ்ரீ. நான் தவத்திரு கந்தசுவாமி சுவாமிகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு அகழாய்வு. மனிதன் தோன்றி பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்துவிட்டன. இன்றும் பண்பாட்டளவில் சிறந்த வாழ்வை வெளிப்படுத்திய தமிழர்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள தமிழகத்தின் தொன்மையான பகுதிகளை அகழாய்வு செய்தல் இன்றியமையாதது. அகழாய்வு செய்தல் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலப்பகுதியில் செதுக்கி செதுக்கி ஆராய்தல் ஆகும். அகழாய்வு வரலாறு முழுமை பெற உதவுகிறது. அகழாய்வில் கிடைத்துள்ள பொருள்கள் நம் வாழ்ந்த காலத்தை மட்டுமன்றி நமது வரலாற்றையும் உணர்த்துகின்றன. மதுரை நகருக்கு அருகே உள்ள கீழடி என்னும் இடத்தில் நடக்கப்பட்ட அகழாய்வில் சுடுமண் பொருள்கள், உலோகப் பொருள்கள், முத்துக்கள், மான் கொம்புகள், துளையிடப்பட்ட பாத்திரங்கள், இரத்தின வகைகள், எலும்பினால் ஆன கூர்முனைகள், கற்கருவிகள் போன்ற பல்வேறு தொல்லியல் பொருள்கள் கிடைத்துள்ளன. மூன்று வெவ்வேறு காலகட்டங்களை சேர்ந்த இவற்றுள் தொன்மையானவை சுமார் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என கருதப்படுகிறது. இதுவரை செய்யப்பட்ட அகழாய்வில் பெரும்பான்மையான இடங்கள் இறப்பு சம்பந்தமான தடயங்களை மட்டுமன்றி வெளிப்படுத்துவனவாக அமைந்திருந்தன. ஆனால் கீழடியில் நடக்கப்பட்ட அகழாய்வில் மு முழுமையான வாழ்விட பகுதிகளையும் செங்கல் கட்டுமானங்களையும் இதர பொருள்களையும் தமிழரின் உயரிய நாகர நாகரீகத்தை குறிக்கும் உயரிய நாகரீகத்தை அமைந்திருந்தன. நன்றி, வணக்கம்.